Harry Potter and the Deathly Hallows chapter twenty part two Xenophilius Lovegood. அடுத்த நாள் மார்னிங் அவங்க எல்லாரும் ஓட்ரிஸ் அண்ட் கேட்ச்போலுக்கு டிசப்பரேட் பண்ணி போயிடுவாங்களா. அங்கே இருக்கிற மலைக்கிட்ட அவங்க நின்றுட்டுருப்பாங்களா. அங்கேருந்து அந்த ஓட்ரிஸ் அண்ட் கேட்ச்போல் வில்லேஜை பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும், எக்ஸலண்ட் வியூவில் இருக்கும். இந்த ஹை பாயிண்ட்லேருந்து அந்த வில்லேஜில் இருக்கிற எல்லா வீடுகளையும் பார்க்கும்போது பார்க்குறதுக்கு பொம்மை வீடுகள் மாதிரி இருக்கும், டாய் ஹவுசஸ் மாதிரி இருக்குமா. ஃபியூ மினிட்ஸ் அவங்க அங்கேயே நின்று பரோவை பார்த்துட்டே நின்றுட்டுருப்பாங்க. பட் அவங்கனால இங்கேருந்து அங்கே இருக்கிற பெரிய பெரிய மரங்களையும் புதர்களையும் மட்டும்தான் பார்க்க முடிஞ்சுது. மகிழ்ஸோட கண்களுக்கு தெரியாத மாதிரி அந்த வீட்டை சுற்றி நிறையா மரங்களையும் புதர்களையும் ஃபுல்லாக வளர்த்து வச்சுருப்பாங்களா. ஸோ அதில் அது மறைஞ்சு போயிருக்கும். ரொம்ப வியர்டாக இருக்குல்ல, இவ்வளோ தூரம் பக்கத்தில் இருந்தும் அங்கே போய் அவங்கள பார்க்க முடியாமல் இருக்கிறது அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. ம் ஏதோ அவங்கள நீ இப்போ பார்க்காம இருக்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்க, இவ்வளோ நாள் கிறிஸ்மஸ்க்கு நீ இங்கே தானே இருந்த அப்படின்னு ஹெர்மாயினி கோல்டாக சொல்லுமா. நான் ஒன்றும் பரோல இல்லை அப்படின்னு ரான் ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டு இருப்பான். நிறையா பேருக்கு இந்த டவுட்டும் வந்திருக்கும், ரான் இவங்க கிட்ட இருந்து கோச்சிட்டு போனக்கப்புறம் அவன் எங்கே போனான் அப்படின்னு, அவன் எங்கே போய் ஸ்டே பண்ணியிருந்தான்னு அவன் கூட சொல்லியிருப்பான்ல, என்னோட ரூமுக்கு வெளியில் லைட்டெல்லாம் வந்துச்சு, நான் அதை ஃபாலோ பண்ணிட்டு கீழே போனேன், கார்டனுக்கு போனேன், யார்டுக்கு போனேன் அப்படின்லாம் அவன் சொல்லியிருப்பான்ல. ஆனால் பரோன்ற பேரை அவன் மென்ஷனே பண்ணியிருக்க மாட்டான். இப்போ நமக்கு தெரிஞ்சிடும் அவன் எங்கே இருந்தான்னு. நான் உங்க கூட சண்டை போட்டு கிளம்பி வந்துட்டேன்னு அங்கே போய் சொல்லுவேன் நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களா? அப்படி சொன்னால் அவங்க என்னை சும்மா விட்டுருவாங்களா? ஃப்ரெட்டும் ஜார்ஜும் என்னை கொலையை பண்ணியிருப்பானுங்க, ஜின்னி கிட்ட நான் என்னன்னு போய் சொல்ல அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பான். அப்போ நீ எங்கே இருந்த அப்படின்னு ஹெர்மாயினி ஷாக் ஆகி கேட்டுட்டு இருக்குமா. பில் அண்ட் ஃப்ளரோட புது இடத்துல ஷெல் காட்டேஜில் அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பான். பில் எப்போவுமே என்கிட்ட நல்லா நடந்துப்பான். பட் நடந்த விஷயத்த நான் அவன்கிட்ட சொன்னும் போது அவன் என்னை திட்ட தான் செஞ்சான். ஆனால் ரொம்ப திட்டலை, ஏன்னா நான் சாரியாக ஃபீல் பண்ணுறேன்னு அவனுக்கும் தெரிஞ்சிருச்சு. எங்கள் ஃபேமிலியில் இருக்க வேறு யாருக்குமே நான் அவனோட வீட்டில் இருந்தது தெரியாது. பில் அம்மா கிட்ட அவனும் ஃப்ளரும் கிறிஸ்மஸை தனியாக ஸ்பெண்ட் பண்ண ஆசைப்பட்றோன்னு சொல்லிட்டாங்க. You know அவங்க கல்யாணம் ஆகி அவங்களோட ஃபர்ஸ்ட் ஹாலிடே இதுதான். ஃப்ளரும் எதுவும் பெருசாக எடுத்துக்கல. பட் அவளுக்கு சுத்தமாக செலஸ்டினா வார்பேக்கை பிடிக்கவே பிடிக்காதுல அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பான். இவங்க யாருன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். மாலி ஆண்டி கிறிஸ்மஸ் அப்போது அந்த செலஸ்டினா வார்பேக் பாடின அந்த பாட்டை வந்து போட்டு உயிரை வாங்கிட்டு இருப்பாங்க. ஃப்ளருக்கு அந்த பாட்டு சுத்தமாக பிடிக்காது, அது திட்டிக்கிட்டே இருக்கும்ல. ஸோ அதை தான் இப்போ ரான் சொல்லிட்டு இருப்பான். தென் அவன் பரோலேருந்து ஆப்போசிட் பக்கம் திரும்பி நம்ம இந்த பக்கமாக ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு அந்த மலையில் அவங்க நின்றுட்டுருக்காங்களே அந்த மலைக்கு அந்த பக்கமாக இருக்கிற சைடை பார்த்து இப்போ அவங்க நடந்து போக ஆரம்பிப்பாங்க. ஒரு ஃபியூ ஹார்ஸ்க்கு அவங்க நடந்துகிட்டே இருப்பாங்களா. ஹாரி இன்விசிபிலிட்டி க்ளோக்குள்ளே தான் நடந்து வரணும்னு ஹெர்மோயினி கட்டாயமாக சொல்லிடுமா. ஸோ அவனோட இன்விசிபிலிட்டி க்ளோக்கை மேலே போட்டுட்டு தான் நடந்து வந்துட்டு இருப்பான். அந்த மலைக்கு ஒரு பக்கத்தில் கொஞ்சம் கீழே ஒரு சின்ன காட்டேஜ் இருக்குமா. சுற்றி வேறு எதுவுமே இருக்காது, டெசர்டடாக தான் இருக்கும். இவங்க அங்கே போவாங்களா. அந்த காட்டேஜ்லையும் யாருமே இல்லாத மாதிரி தான் இருப்பாங்களா. இவங்க அந்த வீட்டுக்கிட்ட போய் அந்த ஜன்னல் வழியாக ஹெர்மோயினி அந்த வீட்டுக்குள்ளே எட்டி பார்த்துட்டு இருக்குமா.
இது அவங்களோட வீடு தானா, ஒருவேளை கிறிஸ்மஸ்க்காக அவங்க எங்கேயும் போயிட்டாங்களா அப்படின்னு கேட்டுட்டு இருக்குமா. அந்த விண்டோ வழியாக உள்ளுக்குள்ளே கிச்சன் தெரியுமா, அது குட்டியாக அழகாக நீட்டாக இருக்குமா. ஹெர்மாயினி இப்படி சொன்ன உடனே ரான் சிரிப்பான். இங்கே பாருங்க, லவ் குட்ஸ் இங்கே வாழ்கிறாங்களா இல்லையான்னு இந்த வீட்டோட ஜன்னலை வச்சே பார்த்து கண்டுபிடிச்சிடலாம். கண்டிப்பாக இது அவங்களோட வீடாக இருக்காது, நம்ம இன்னொன்று ஒரு மலை பக்கமாக ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு அவன் சொல்வானா. தென் அவங்க மூணு பேருமே அங்கேருந்து டிசப்பரேட் பண்ணி ஒரு ஃபியூ மைல்ஸ் நார்த் பக்கமாக போயிடுவாங்க. அதோ அப்படின்னு ரான் நல்லா கத்துவானா. அங்கே அடிக்கிற காற்று அவனோட முடியையும் அவனோட துணியையும் பறக்க விட்டுட்ருக்கும். இப்போ அவங்க ஒரு மலை பக்கமாக தானே வந்து அப்பியர் ஆயிருப்பாங்க. அந்த மலைக்கு மேலே ரான் கையை காமிச்சிட்டு இருப்பான். ஏன்னா அந்த மலைக்கு மேலே பார்க்குறதுக்கே ஒரு ஸ்ட்ரேஞ்சாக இருக்கிற ஒரு வீடு வேர்ட்டிக்கலி நல்ல வானத்தை பார்த்து ரைஸ் ஆகி இருக்கும். பார்க்குறதுக்கு நல்ல பெருசாக கருப்பு கலரில் இருக்கிற சிலிண்டர் நின்றுக்கிட்டு இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக அதுதான் லூனாவோட வீடாக இருக்கும். வேற யார் பார்க்குறதுக்கு இந்த மாதிரி இருக்கிற ஒரு இடத்துலலாம் வாழ போகிறா? நல்லா பாருங்க, அது பார்க்குறதுக்கு மிக பெருசாக இருக்கிற ரூக்கு மாதிரி இருக்குது அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. ரூக்குனா உங்களுக்கு தெரியும்ல, நம்ம செஸ் போர்டில் ஒரு பீஸ் இருக்குமே, அது எப்படி சொல்கிறது, அதை நம்ம ஊரில் எப்படி சொல்லுவாங்கன்னு எனக்கு மறந்து போச்சு. ஆனால் அந்த ரூக் பீஸ் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், ஆர்ஓ ஓகே. அது பார்க்குறதுக்கு சுத்தமாக பறவை மாதிரியே இல்லை அப்படின்னு ஹெர்மாயினி அதோட புருவத்தை சுழிச்சிட்டு ரான் கிட்ட சொல்லிட்டு இருக்குமா. நான் ஒன்றும் பறவையை பற்றி பேசலை, நான் செஸ் ரூக்கை பற்றி சொன்னேன், கேஸ்டில் அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. ரூக்குன்னு ஒரு பறவை இருக்குங்க, நம்ம க்ரோ தான், காக்கா மாதிரி தான் இருக்கும், காக்காவே தான் அது, கொஞ்சம் லைட்டாக கிரே கலரில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஹெர்மாயினி இது பார்க்குறதுக்கு பெரிய ரூக்கு மாதிரி இருக்குன்னு சொன்ன உடனே இது பார்க்க ஒன்றும் பறவை மாதிரிலாம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்குமா. அப்புறம் தான் ரான் சொல்லுவான், நான் ஒன்றும் பறவை பற்றி பேசலை, செஸ்ஸை பற்றி பேசிகிட்டு இருக்கேன், கேஸ்டில். கரெக்டாக அவன் சொன்னான், அந்த கேஸ்டில் இருக்கும்ல செஸ் போர்டில், அதை தான் அவன் சொல்லியிருப்பான். ரானோட கால் தான் நல்ல நீளமாக இருக்கும். ஸோ அந்த டாப் ஆஃப் the ஹில்லை ஃபஸ்ட்டு ரீச் பண்ணது ரான் தான். இவனுக்கு ரொம்ப பின்னாடியும் தான் ஹாரியும் ஹெர்மாயினியும் நடந்து வந்துட்டு இருப்பாங்களா. ரொம்ப மூச்சு வாங்கிட்டே தான் அந்த மலையை ஏறி முடிப்பாங்களா. அங்கே பார்த்தா ரான் நல்லா ப்ராடாக சிரிச்சுக்கிட்டு நின்றுட்டுருப்பான். இது அவங்களோட தான், இங்கே பாருங்க அப்படின்னு ரான் சொல்லுவானா. அங்கே இருக்கிற உடஞ்சி போன கேட்டில் மூணு ஹேண்ட் பெயிண்டட் சைன்ஸ் இருக்கும். அங்கே என்ன இருக்கும்னா the Quibbler editor X Lovegood அப்படின்னு இருக்கும். அதுதான் ஃபர்ஸ்ட்டாக இருக்கும். செகண்டாக என்ன இருக்குன்னா பிக் your own mistletoe அப்படின்னு இருக்கும். தேர்டாக என்ன இருக்கும்னா keep off the dirigible plums அப்படின்னு எழுதியிருக்குமா. இவங்க அந்த கேட்டை ஓப்பன் பண்ணுவாங்களா. அந்த வீட்டோட ஃப்ரண்ட் டோருக்கு போகிறதுக்கு ஜிக்ஸாக்காக பார்த்துருக்குமா. அங்கே சுற்றி நிறைய ஆடாக இருக்கிற செடிகளாக வளர்ந்துருக்கும். அங்கே ஒரு புதர் மாதிரி இருக்குமா, ஃபுல்லாக ஆரஞ்சு அண்டு பார்க்குறதுக்கு ரேடிஷ் மாதிரியும் ஆரஞ்சு மாதிரியும் இருக்கிற ஒரு ஃப்ரூட் மாதிரி வளர்ந்துருக்கும். லூனா சம்டைம்ஸ் அதை தான் அதோட காதில் தோடா போட்டுட்டு சுற்றிட்டு இருக்கும். ரெண்டு வயசில் இருக்கிற கிராப் ஆப்பிள் மரம் இருக்குமா, அடிக்கிற காற்றுல பெண்டாகி போயிருக்கும். அந்த மரத்தில் இருந்த இலைலாம் ஃபுல்லாக கொட்டி போயிருக்குமா. பட் ஸ்டில் அந்த மரத்தில் நிறைய பெர்ரி சைஸ்டு இருக்கிற ரெட் கலர் ஃப்ரூட்ஸாக இருக்கும். அந்த ஃப்ரண்ட் டோருக்கு ரெண்டு சைட்லேயுமே நல்ல புசு புசுன்னு புஷ்ஷியாக வளர்ந்துருக்கிற ஒயிட் பீடட் மிசில்டோவாக இருக்கும்.
அதோட ஒரு பிரான்ச்ல இருந்து குட்டியாக இருக்கிற ஆந்தை இவங்களை பார்த்துட்டு லைட்டாக சவுண்டு விட்டுட்ருக்கும். பெட்டர் நீ இன்விசிபிலிட்டி க்ளோக்கை ரிமூவ் பண்ணிடு ஹாரி, மிஸ்டர் லவ் குட் உனக்கு தான் ஹெல்ப் பண்ணணும்னு நினப்பாரு அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா. ஹாரியும் ஹெர்மாயினி சொன்ன மாதிரி இன்விசிபிலிட்டி க்ளோக்கை ரிமூவ் பண்ணி ஹெர்மாயினி கிட்ட கொடுப்பானா. ஹெர்மாயினி அதோட பீடட் பேக்குள்ளே அந்த க்ளோக்கை வச்சிரும். தென் அங்கே இருக்கிற அந்த திக்கான பிளாக் டோரில் ஹெர்மாயினி மூணு தடவை நாக் பண்ணுமா. அங்கே ஃபுல்லுமே ஆணியாக அடிச்சு வச்சுருப்பாங்க. அண்ட் ஈகிள் ஷேப்பில் இருக்கிற ஒரு நாக்கர் இருக்கும், அதை தான் ஹெர்மாயினி நாக் பண்ணும். பத்து செகண்ட்ஸில் ஜெனோஃபிலியஸ் லவ்குட் இப்போ அந்த டோரை ஓப்பன் பண்ணிட்டு வந்து அங்கே நின்றுட்டுருப்பாரு. காலில் எந்த ஒரு செருப்பும் போட்டிருக்க மாட்டார். அவரோட நைட் ஷர்ட் இருக்கும்ல, அது ஒரு மாதிரி ஸ்டெயின் ஆகி அழுக்காகி போயிருக்கும். அவரோட நீளமான ஒயிட் கலரில் நல்லா பார்க்க பஞ்சு மிட்டாய் மாதிரி இருந்த முடி இப்போ ரொம்ப அழுக்காக மெயின்டைனே பண்ணாமல் இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். பில் அண்ட் ஃப்ளவரோட கல்யாணத்தில் கூட பார்க்குறதுக்கு அவர் நல்லா தான் இருந்த மாதிரி இருக்கும் இப்போ பார்க்குறதுக்கு. என்னது என்னது இது, யார் நீங்கள், உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு அவர் ஹை பிச்சுடு வாய்ஸில் காற்று கத்துன்னு கத்திட்டு இருப்பாரா. ஃபர்ஸ்ட்டு ஹெர்மாயினியை பார்ப்பாரு, ரானை பார்ப்பாரு, ஃபைனலாக ஹாரியை பார்ப்பாரா. ஹாரி அவனோட வாயை ஆண் பொழந்துட்டு நின்றுட்டு இருப்பான். ஹாரியை பார்த்த உடனே அவரும் ஆண் வாயை பொழந்துருவாரு. ஹலோ மிஸ்டர் லவ்குட் அப்படின்னு ஹாரி அவனோட கையை நீட்டுவானா. நான் தான் ஹாரி பாட்டர் அப்படின்னு அவன் சொல்வானா. ஆனால் செனோஃபிலியஸ் லவ்குட் ஹாரிக்கு ஹேண்ட் ஷேக்கே கொடுக்க மாட்டார். பட் அவரோட கண்கள் ஹாரியோட நெத்தியில் இருக்கிற தழும்பு பக்கமாக போகும். உங்களுக்கு ஓகேனா நாங்கள் உள்ளே வரலாமா, உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பற்றி நாங்கள் கேட்கணும் அப்படின்னு ஹாரி சொல்வானா. நான் நான் அது கரெக்டாக இருக்கும்னு ஷுவராக சொல்ல மாட்டேன் அப்படின்னு செனோஃபிலியஸ் லவ்குட் ஒரு மாதிரி திக்கி திக்கி திணறி திணறி பேசிகிட்டு இருப்பாரு. இது சரியாக இருக்கும்னு எனக்கு எனக்கு தோணலை அப்படின்னு அவர் திக்கி திக்கி இழுத்து பேசிகிட்டு இருப்பாரா. நாங்கள் ரொம்ப நேரம்லாம் எடுத்துக்க மாட்டோம் அப்படின்னு ஹாரி சொல்வானா. அவன் இப்போ கொஞ்சம் டிசப்பாயிண்ட் ஆயிடுவான். ஏன்னா அவன் வேற நினச்சி வருவான், கண்டிப்பாக லவ்குட் வந்து இவனை இன்வைட் பண்ணுவார் உள்ளுக்குள்ளன்னு. ஆனால் அவரோட வரவேற்பு இப்போ ரொம்பவே கம்மியாக தானே இருக்கும். ஸோ அவன் கொஞ்சம் டிசப்பாயிண்ட் ஆயிடுவான். நான் ஓ ஆல்ரைட், சரி உள்ளே வாங்க, சீக்கிரம் சீக்கிரம் வாங்க அப்படின்னு அவர் சொல்லுவாரா. இவங்க உள்ளே போனால் அடுத்த செகண்டே ஜெனோஃபிலியஸ் அந்த வீட்டோட ஃப்ரண்ட் டோரை க்ளோஸ் பண்ணிடுவார். அவங்க மூணு பேரும் இப்போது ஹாரி இதுக்கு முன்னாடி பாத்துறாத ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான பெக்யூலியரான கிச்சனில் நின்றுட்டுருப்பான். அந்த ரூமே பர்ஃபெக்டாக ரவுண்டாக இருக்குமா. ஸோ that அவங்க இப்போ அந்த ரூம்குள்ளே நிற்கும் போது ஒரு மிகப்பெரிய பெப்பர் பாட்டுக்குள்ளே நிற்கிற மாதிரி அவங்களுக்கு ஃபீல் ஆகும். அந்த ரூமில் இருக்கிற எல்லாமே அந்த செவருக்கு ஏற்ற மாதிரி வளைஞ்சு தான் இருக்கும். லைக் ஸ்டவ்வு, சிங்க்கு, கபோர்ட்ஸு எல்லாமே வளைஞ்சு தான் இருக்கும் அந்த செவருக்கு ஏற்ற மாதிரி. இதெல்லாம் நீங்கள் நல்லா இமேஜின் பண்ணிக்கோங்க. அந்த ரூமே பர்ஃபெக்டாக சர்க்குலர் ஷேப்பில் இருக்குது. ஸோ அந்த ரூமில் இருக்கிற எல்லாமே அந்த ரூமுக்கு ஏற்ற மாதிரி கர்வ்டாக தான் இருக்கும், கொஞ்சம் பெண்டாகி தான் இருக்கும், ஸ்ட்ரைட்டாகவே இருக்காது. அங்கே இருக்கிற எல்லா இடத்துலையுமே பூக்கள், பூச்சிகள், பறவைகள் இதை நல்ல பிரைட் ப்ரைமரி கலர்ஸில் இருக்கிற பெயிண்ட்டை வச்சு பெயிண்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. இதை பார்த்த உடனே இது லூனாவோட ஸ்டைல் தான்னு ஹாரி ரெக்கக்னைஸ் பண்ணிடுவான். இப்படி ஒரு என்க்ளோஸ்டு ஸ்பேஸில் இத்தனை விஷயங்களை பெயிண்ட் பண்ணி வச்சுருக்கிறது லைட்டாக ஓவர்வெல்மிங்காக இருக்கும் ஹாரிக்கு. நீங்கள் யாராவது டேங்கிள்டு மூவி பார்த்துருக்கீங்களா? அதில் இது கொஞ்சம் அப்படியே சிங்க் ஆகுதுல்ல, அதுலேயும் அந்த டவர் வந்து கொஞ்சம் ரவுண்டாக தான் இருக்கும் உள்ளுக்குள்ளே அந்த ரூமு. அதுலேயும் அந்த ரூமில் ஃபுல்லாக ரப்பன்சல் பெயிண்ட் பண்ணி தான் வச்சுருக்கோம். எனக்கு இந்த விஷயத்த புக்கில் ரீட் பண்ணும்போது டக்குன்னு எனக்கு ரப்பன்சலோட அந்த டவர் தான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. அந்த ரூமோட மிடில் இரும்பில் செஞ்ச ஸ்பைரல் ஸ்டேர் கேஸ் இருக்கும், சுற்றி சுற்றி போகும்ல படிக்கட்டு. அது மேலே இருக்கிற அப்பர் லெவல் கூட கனெக்ட் ஆயிருக்குமா. மேலேருந்து பயங்கரமாக டொமால் டுமில்னு சத்தம் கேட்டுட்டு இருக்கும். லூனா அப்படி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு ஹாரி யோசிச்சுட்டு இருப்பான். நீங்கள் பெட்டர் மேலே வாங்க அப்படின்னு ஜெனோஃபிலியஸ் பார்க்குறதுக்கே எக்ஸ்ட்ரீமாக அன்கம்ஃபர்டபுளாக இருப்பாரா. இவங்க மூணு பேரையும் மேலே கூட்டிகிட்டு போயிட்டு இருப்பாரு. மேலே இருக்கிற ரூமு லிவிங் ரூமையும் ஒர்க் பிளேஸையும் கம்பைன் பண்ண மாதிரி இருக்குமா. கீழே கிச்சனில் இருந்ததை விட இங்கே எக்கச்சக்க பொருட்கள் இருக்கும். இந்த ரூம் பார்க்க கொஞ்சம் குட்டியாக அண்ட் என்டையர்லி ரவுண்டாக இருக்குமா. இந்த ரூமை ஹாரிக்கு இப்போ பார்க்கும்போது ரூம் ஆஃப் ரெக்குயர்மெண்ட் மாதிரியே இருக்கும். பல நூற்றாண்டுகளாக மறைச்சி வைக்கப்பட்ட அந்த மறக்கப்பட்ட ஆப்ஜெக்ட்ஸ்லாம் இருக்கும்ல, அது இருக்கிற ரூம் ஆஃப் ரெக்குயர்மெண்ட் இருக்குல்ல, பார்க்குறதுக்கு இப்போ இந்த ரூம் அது மாதிரி தான் இருக்கும். எக்கச்சக்க பைல்ஸ் அண்ட் பைல்ஸ் ஆஃப் புக்ஸாக இருக்கும். அந்த இடம் முழுக்க பேப்பர்ஸாக இருக்கும். ரொம்ப டெலிகேட்டாக இருக்கிற ஏதோ கிரியேச்சர்ஸோட மாடல்ஸ்லாம் இருக்குமா. ஹாரிக்கு அதெல்லாம் என்னன்னே தெரியல. அது அதோட ரெக்கைகளை ஆட்டிக்கிட்டு அதோட ஜாஸ் இருக்கும்ல தாடை, அதை கடிக்கிற மாதிரி பண்ணிக்கிட்டு மேலே சீலிங்லேருந்து தொங்கிட்டு இருக்குமா. லூனா அங்கே இல்லை. இந்த ரூம்லேருந்து பயங்கரமாக சத்தம் கேட்டுட்டு இருக்கும்ல, அதை க்ரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது அங்கே ஒரு ஒர்க் பெஞ்ச் மாதிரி இருக்கும். அதில் பெரிய சக்கரம்லாம் இருக்குமா. அந்த ஒர்க் பெஞ்சே பார்க்குறதுக்கு ரொம்ப பிசாரேவாக இருக்கும். அதில் பழைய ஷெல்ஃப்ஸ்லாம் இருக்கிற மாதிரி இருக்கும். ஹாரி அதை ஒரு ஃபியூ மினிட்ஸ்க்கு உத்து பார்த்தக்கப்புறம் தான் அதை கண்டே பிடிப்பா. அது ஒரு பழைய ஃபேஷன்டு பிரிண்டிங் ப்ரெஸ்ஸுன்னு அதுலேருந்து கியூப்லர்ஸை அது ஜென்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எக்ஸ்கியூஸ் மீ அப்படின்னு ஜெனோஃபிலியை சொல்லிட்டு அந்த மெஷின் கிட்ட போய் கீழே ஒரு டேபிள் கிளாத் இருக்குமா, அதுக்கு மேலே நிறைய புக்ஸு பேப்பர்ஸாக இருக்கும். அந்த டேபிள் கிளாத்தை மேலே இழுத்து அந்த மெஷின் மேலே போட்டுருவாரா. கொஞ்சம் சவுண்டு இப்போ கம்மியாக கேட்டுட்ருக்கோம். நீங்கள் எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு அவர் கேட்பாரா. ஹாரி அங்கே பேச போகிறதுக்கு முன்னாடி ஹெர்மோயினி ஷாக் ஆகி லைட்டாக கத்திரும். அந்த ரூமில் இருக்கிற மிகப்பெரிய கிரே கலர் ஸ்பைரல் கொம்பை கையை நீட்டி காமிச்சிட்டு இருக்குமா. அது பார்க்குறதுக்கு சாதாரண யூனிகார்ன் கொம்பு மாதிரிலாம் இருக்காது, நல்லா பெருசாக இருக்குமா. அங்கே இருக்கிற செவரில் அதை மவுண்ட் பண்ணி வச்சுருப்பாங்களா. அந்த ரூமில் செவரல் ஃபீட்டுக்கு அது நல்லா நீட்டிக்கிட்டு இருக்கும். இப்போ நான் ஒரு இமேஜ் அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்களேன் வீடியோவில். அதில் ஒரு கொம்பு இருக்குல்ல, பட் இவங்க மூவியில் காமிச்சதை விட அந்த கொம்பு ரொம்பவே பெருசாக இருக்கும். இந்த மாதிரி வச்சுருக்க மாட்டாங்க, செவத்தில் அதை அடித்து வச்சுருப்பாங்களா. ஸோ பல அடி தூரத்துக்கு அது நல்லா நீளமாக நீட்டிட்டு நின்றுட்டு இருக்கும். மிஸ்டர் லவ் குட் அது என்னது அப்படின்னு அது பயங்கரமாக ஹெர்மோயினி கத்துமா. கிரம்பிள் ஹாண்ட் ஸ்னார்கேக்கோட கொம்பு அப்படின்னு ஜெனோஃபிலிய சொல்வாரா. நோ, இது ஒன்றும் அது கிடையாது அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லுமா. ஹெர்மாயினி அப்படின்னு ஹாரி குசு குசுன்னு அமைதியாக சொல்லிக்கிட்டு இருப்பான். ஹெர்மாயினியை கூப்பிட்டுட்டு இருப்பான் எம்பாரஸ் ஆகி. இதெல்லாம் பேசுறதுக்கு இப்போ நமக்கு நேரம் கிடையாது அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. பட் ஹாரி, இது எரம்பண்டோட கொம்பு, இதெல்லாம் கிளாஸ் பி ட்ரேடபிள் மெட்டீரியலுக்குள்ளே வரும், இதெல்லாம் வீட்டுக்குள்ளே வைக்கவே கூடாது, இதெல்லாம் எவ்வளோ மோசமான எக்ஸ்ட்ரானரியான டேஞ்சரஸான விஷயம் தெரியுமா அப்படின்னு அது கத்திட்டு இருக்குமா. இது எரம்பண்டோட கொம்புன்னு உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு ரான் இப்போ கேட்டுட்டு அந்த கொம்பு கிட்ட இருந்து கொஞ்சம் வேக வேகமாக அவன் பின்னாடி நகர்ந்து வந்துட்டு இருப்பான். அந்த ரூம் ஃபுல்லுமே அந்த ஃப்ளோரில் எக்கச்சக்க பொருட்களாக இருக்கும். ஆனாலும் அவன் வேக வேகமாக பின்னாடி நகர்ந்து வந்துட்டு இருப்பான். இதை பற்றி Fantastic Beast and Where to Find the புக்கில் டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. மிஸ்டர் லவ்குட், நீங்கள் இதை உடனடியாக இங்கேருந்து ரிமூவ் பண்ணணும். உங்களுக்கு இது தெரியுமா என்னன்னு தெரில, இதை லைட்டாக யாராவது டச் பண்ணால் கூட இது பயங்கரமாக வெடிச்சிரும் அப்படின்னு ஹெர்மானி சொல்லிட்டு இருக்குமா. ஆனால் செனோஃபிலியஸ் லவ்குட் ரொம்ப கிளியராக ஒரு அவரோட ஃபேஸில் ஒரு மியூலிஷான லுக் இருக்கும். மியூலிஷான லுக்குனா ஒரு மாதிரி விடாப்பிடியாக ஸ்டப்பனாக இருப்பாங்களே, நான் சொல்கிறது தான் கரெக்டு அப்படின்ற மாதிரி ஒரு ஃபேஸ் இருக்கும்ல, அதை வச்சுட்டு அவர் பேசுவார். கிரம்பிள் ஹாண்ட் ஸ்னார்கேக் ரொம்ப ரொம்ப ஷையான உயர்ந்த குணம் இருக்கிற மேஜிக்கல் கிரியேச்சர் அண்ட் இதோட இந்த கொம்பு அப்படின்னு அவர் பேசிக்கிட்டு இருப்பாரா. மிஸ்டர் லவ்குட், அது எரம்பண்டோட கொம்பு தான், அதோட பேஸில் இருக்கிற மார்க்கிங்ஸை பார்த்து என்னால் ரெக்கக்னைஸ் பண்ண முடியுது. இது ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸ் ஆனது, இது எங்கேருந்து உங்களுக்கு கிடைச்சதுன்னு எனக்கு தெரியல, ஆனால் இது அப்படின்னு ஹெர்மானி சொல்லிட்டு இருக்குமா. நான் இதை வாங்கினேன் அப்படின்னு செனோஃபிலியஸ் லவ்குட் டாக்மேட்டிக்கலியாக சொல்வார். டாக்மேட்டிக்கலினா என்னென்னா, நம்ம ட்ரமாட்டிக்கலி கேள்விப்பட்டிருக்கோம். டாக்மேட்டிக்கலினா நேரோ மைண்டடாக இருப்பாங்களே, அவங்க சொல்கிறது அவங்களோட ஒப்பீனியனு அவங்களோட பிலீஃப் தான் கரெக்டு, எந்த ஒரு ப்ரூஃபும் அதுக்கு இருக்காது, எந்த ஒரு எவிடன்ஸும் இருக்காது, ஆனால் நான் சொல்கிறது தான் கரெக்டு அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. மித்த மித்தவங்களோட ஒப்பீனியன்ஸையோ மித்தவங்க என்ன சொல்கிறாங்கன்றதையோ அதை வந்து அவங்க கேட்கவே மாட்டாங்க. நான் சொல்கிறது தான் கரெக்டு, நான் என்ன நம்புகிறேனோ அதுதான் கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருப்பாங்களே, அதை தான் டாக்மேட்டிக்கலின்னு சொல்லுவாங்க. ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ரொம்ப டிலைட்ஃபுல்லாக இருக்கிற யங்கான விசார்ட் கிட்டேருந்து இதை நான் வாங்கினேன். எனக்கு ஸ்னார்கேக் மேலே இருக்கிற அதீத இன்ட்ரெஸ்ட் பற்றி அவனுக்கு தெரியும். லூனாவோட கிறிஸ்மஸ் சர்ப்ரைஸ்க்காக இதை நான் வாங்கி வச்சுருக்கேன் இப்போது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஹாரி பக்கம் திரும்பி, எக்ஸாக்டாக எதுக்காக நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க மிஸ்டர் பாட்டர் அப்படின்னு அவர் கேட்பாரா. எங்களுக்கு உங்களோட ஹெல்ப் வேணும் அப்படின்னு ஹெர்மாயினி அடுத்து எதையாவது ஸ்டார்ட் பண்ணுறதுக்குள்ளே ஹாரி வாயை திறந்துருவான். இப்போ நான் இந்த விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன். இந்த புக்கில் லூனா வந்ததுலேருந்தே கிரம்பிள் ஹாண்ட் ஸ்னார்கேக்குன்ற வார்த்தை ஒரு நாய்க்குட்டி மாதிரி பின்னாடி ஃபாலோ பண்ணிகிட்டே வந்துட்டுருக்கும். இது என்னன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னா என்னன்னு தெரில, ஆனால் இது ஒரு விலங்குங்க. இந்த மாதிரி ஒரு விலங்கு மாயாஜால உலகத்தில் இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. யாருமே அப்படி ஒரு விலங்கை பார்த்துருக்கவே மாட்டாங்க. ஆனால் லவ் குட்ஸ்க்கு மட்டும், அதாவது லூனாவோட அப்பாவுக்கு இந்த மாதிரி ஒரு விலங்கு இருக்குது அப்படின்ற ஒரு அதீத நம்பிக்கை இருக்குமா. அதனால ஆப்வியஸாக அவரோட பொண்ணுக்கும் அந்த நம்பிக்கை இருக்க தானே செய்யும். ஸோ அடிக்கடி இந்த கிரம்பிள் ஹாண்டு ஸ்னார்கேக்கை பற்றி அவங்க பேசிகிட்டே இருப்பாங்க. Order of the Phoenix summer ஹாலிடேலையா இல்லை அதுக்கப்புறமா என்னன்னு தெரில, அப்போ கூட லூனா ஹாரி கிட்ட சொல்லும்ல, நானும் எங்கள் அப்பாவும் கிரம்பிள் ஹாண்டு ஸ்னார்கேக்கை தேடி போக போகிறோம் அப்படின்னு. ஸோ இவங்களுக்கு வந்து அப்படி ஒரு மேஜிக்கல் கிரியேச்சர் இருக்குது அப்படின்னு ஒரு அனிமல் இருக்குன்னு அவங்க நினச்சிட்டு இருப்பாங்க. இவ்வளோ நேரம் ஹெர்மாயினி கத்திட்டு இருந்துச்சுல, அது கிரம்பிள் ஹாண்டு ஸ்னார்கேக்கோட கொம்பு கிடையாது, அது எரம்பண்டோட கொம்பு அப்படின்ட்டு. இந்த எரம்பண்ட் அப்படின்ற ஒரு அனிமல் வந்து நீங்கள் Fantastic Beast and Where to Find Them movie பார்த்துருந்தீங்கன்னா இதை பார்த்துருப்பீங்க. பார்க்குறதுக்கு மிகப்பெரிய எப்படி சொல்கிறது, மிகப்பெரிய ரைனோசரஸ் மாதிரி இருக்கும். ரைனோசரஸும் ஹிப்போமோட்டமஸும் சேர்ந்து ஒரு அனிமல் நல்லா மிக பெருசாக இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இந்த எரம்பண்ட் அப்படின்ற ஒரு அனிமல் இருக்கும். அதை அந்த அந்த மூவியில் காமிச்சிருப்பாங்க. அதுக்கு வந்து நல்ல நீளமான ஒரு கொம்பு இருக்கும், நல்ல நீளமான கொம்பு இருக்குமா. அதை யாராவது லைட்டாக டச் பண்ணால் கூட பயங்கரமாக வெடிக்கும். நம்ம ஜெனோஃபிலியஸ் லவ்குட் இருக்கார்ல, அவர் அந்த கொம்பை தான் எடுத்துகிட்டு வந்து அவரோட வீட்டில் வச்சுருப்பார். லூனாக்கு வந்து கிறிஸ்மஸ் சர்ப்ரைஸ்க்காக வாங்கி வச்சுருக்கேன் அப்படின்னு. அதுக்கு தான் ஹெர்மாயினி கத்திட்டு இருக்கோம், அது ஒன்றும் கிரம்பிள்ட் ஹாண்டு ஸ்னார்கேக்கோட கொம்பு கிடையாது, இது எரம்பண்டோட கொம்பு, தயவு செஞ்சு இதை உங்கள் வீட்டிலேருந்து ரிமூவ் பண்ணுங்க அப்படின்னு கத்திட்டு இருக்கோம். ஆனால் அவர் விடாப்புடியாக இல்லை, இது ஸ்னார்கேக்கோட கொம்பு தான், அது ரொம்ப ஷையான ரொம்ப அழகான கிரியேச்சர் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு. Fantastic Beast and Where to Find Them கதைகளில் இந்த மாதிரி இருக்கிற நிறைய அனிமல்ஸாக வருமா, நிறைய மேஜிக்கல் கிரியேச்சர்ஸ் வரும். ஏன்னா ஆப்வியஸ்லி அந்த கதையோட ஹீரோவே நம்ம நியூட் ஸ்கேமண்டர் தான். அவர் அப்படியே நம்ம ஹேக்ரிட் மாதிரி ரொம்ப காமெடியாக இருக்கும் அவரோட அந்த மூவிஸ். அந்த Fantastic Beast and Where to Find தம்ல மூணு மூவிஸ் இருக்குது. அதான் நம்ம மூவிஸாக பார்க்கும்போது நமக்கு நிறைய விஷயங்கள் புரியாத மாதிரி இருக்கும். ஒன்ஸ் ஹாரி பாட்டர் புக் எல்லாத்தையுமே நம்ம கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கே அந்த மூவியில் என்னென்ன இருக்குது, எதனால இது நடந்திருக்குன்ற விஷயங்கள்லாம் தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ ஹாரி இங்கே எங்களுக்கு ஹெல்ப் வேணும் அப்படின்னு சொல்லுவானா. ஆ ஹெல்ப் ம் அப்படின்னு ஜெனோஃபிலியஸ் லவ்குட் சொல்வாரா. அவரோட கண்கள் இப்போது ஹாரியோட தழும்பு கிட்ட மூவ் ஆகிட்டு இருக்குமா. அவர் பார்க்குறதுக்கு ரொம்ப பயந்து போயும் அதே சமயம் மெஸ்மரைஸ்டாகவும் இருப்பார். ஆமாம், இங்கே என்னென்னா ஹாரி பாட்டருக்கு ஹெல்ப் பண்ணால் அது அது ரொம்ப டேஞ்சரஸானது அப்படின்னு அவர் ஒரு மாதிரி இழுத்துக்கிட்டே சொல்லிகிட்ருப்பாரு. நீங்கள் தானே எல்லார்கிட்டையும் எப்போ பார்த்தாலும் ஹாரிக்கு ஹெல்ப் பண்ணுறது தான் நம்மளோட ஃபர்ஸ்ட் டியூட்டின்னு சொல்லிட்டு இருக்கீங்க உங்களோட அந்த மேகசினில் அப்படின்னு ரான் சொல்லுவானா. ஜெனோஃபிலியஸ் திரும்பி அவரோட பிரிண்டிங் ப்ரெஸ்ஸை பார்ப்பாரா. அதுக்கு மேலே அந்த டேபிள் கிளாத்தை போட்டு பொத்தி வச்சுருப்பார்ல, அதை திரும்பி பார்ப்பாரா. அதுலேருந்து ஸ்டில் டமால் டுமில்னு சத்தம் வந்துட்டுருக்கும். ஆமாம், நான் அந்த வியூவை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணேதான், ஆனாலும் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. அதை மித்தவங்க எல்லாரும் பண்ணணும், ஆனால் பர்சனலி நீங்கள் பண்ண மாட்டீங்க அப்படின்னு ரான் கேட்பானா. ஜெனோஃபிலியஸ் எதுவுமே பதில் சொல்ல மாட்டாரா. அவரோட கண்கள் ஹாரி, ரான் அண்ட் ஹெர்மாயினி இவங்க மூணு பேரையும் மாற்றி மாற்றி பார்த்துட்ருக்கோம். அவர் இப்படி பார்க்கும்போது அவர் இன்டர்னலாக ஏதோ பெயின்ஃபுல்லாக ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்கிற மாதிரியே ஹாரிக்கு தோணிட்டுருக்கோம். லூனா எங்க, அவ என்ன நினைக்கிறான்னு பார்க்கலாம் அப்படின்னு ஹெர்மாயினி கேட்குமா. ஜெனோஃபிலியஸ் அவரோட எச்சியை நல்லா முழுங்கிட்டு ஒரு மாதிரி நின்று பார்த்துட்ருப்பாரு. தென் அவர் இப்போ ஒரு வழியாக வாயை திறந்து பேசுவாரா. அவரோட வாய்ஸே ரொம்ப நடுங்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அங்கே இருக்கிற பிரிண்டிங் ப்ரெஸ்லேருந்து வர சத்தத்தில் அவர் என்ன பேசுகிறாருன்னு கேட்குறதுக்கே ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். லூனா லூனா கீழே தண்ணி ஓடுற ஓடைக்கிட்ட போயிருக்கா, ஃப்ரெஷ் வாட்டர் பிளிம்பைஸை பிடிக்கிறதுக்காக. அவ அவள் உங்களை பார்க்கணுன்னு விருப்பப்படுவா. நான் நான் போய் அவளை கூட்டிகிட்டு வரேன், நீங்கள் இங்கேயே இருங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு அவர் சொல்வாரா. அந்த ஸ்பைரல் ஸ்டேர்கேஸ் வழியாக அவர் கீழே இறங்கி போயிடுவாரா. அந்த ஃப்ரண்ட் டோர் ஓப்பன் ஆகி க்ளோஸ் ஆகுற சத்தம் இவங்களுக்கு கேட்கும். இவங்க மூணு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துப்பாங்க. சரியான வயசான கிழட்டு பையன், இந்த ஆளை விட லூனாக்கு பத்து மடங்கு தைரியம் இருக்குது அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பான். நான் இங்கே இருக்கேன்னு டெத் ஈட்டர்ஸ்க்கு தெரிஞ்சிருச்சுன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் ஏதாவது ஆயிரும்னு அவர் பயப்படுறாரோ என்னமோ அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. வெல், ரான் சொல்கிறது தான் கரெக்டு. சரியான கேவலமான வயசான ஹிப்போக்ரைட் இந்த ஆள். எல்லாரையும் உனக்கு ஹெல்ப் பண்ண சொல்லிட்டு அவர்கிட்ட இப்போ ஹெல்ப்புன்னு வந்தால் அப்படியே எஸ்கேப் ஆக பார்க்குறாரு. அண்ட் ஃபார் ஹெவன் சேக் தயவு செஞ்சு அந்த கொம்பு பக்கத்தில் யாரும் போகாதீங்க அப்படின்னா ஹெர்மாயினி கத்திட்டு இருக்கோம். அந்த ரூமில் இருக்கிற விண்டோ பக்கத்தில் போய் நின்று ஹாரி வெளியே பார்ப்பானா. இந்த வீட்டுக்கு கீழே இந்த மலை இருக்குல்ல, இந்த மலைக்கு கீழே நல்லா பேஸில் ஒரு ஓடை ஓடிக்கிட்டு இருக்கும், தண்ணி ஓடை ஓடிட்டு இருக்குமா. இங்கேருந்து பார்க்குறதுக்கு ரொம்ப ஒல்லியாக கிளிட்டர் ஆகிட்டு இருக்கிற ரிப்பன் மாதிரியே தெரியுமா. இவங்க ரொம்ப உயரத்தில் இருப்பாங்களா. இந்த விண்டோ வழியாக பார்ப்பானா. பர்ரோ இருக்கும்ல, அந்த டைரக்ஷன் வழியாக பார்த்துட்ருப்பான். ஒரு பறவை பறந்துட்டுருக்குமா. மலைகளாக சுற்றி இருக்கிற இந்த இடத்துல தூரத்தில் தான் பர்ரோ இருக்கும். அதை இன்விசிபிளாக தான் ஹாரிக்கு தெரியுமா. அங்கே தான் எங்கேயோ ஜின்னி இருக்குன்னு மட்டும் ஹாரிக்கு நல்லாவே தெரியும். பில் அண்ட் ஃப்ளர் கல்யாணத்துக்கு அப்புறம் இப்போ தான் ஜின்னியும் ஹாரியும் அந்த டிஸ்டன்ஸில் வந்து கொஞ்சம் பக்கத்துலேயே இருக்காங்க. இவ்வளோ நாள் எவ்வளோ தூரமாக இருந்திருக்காங்க. பட் ஹாரி இங்கே நின்று ஜின்னி இருக்கிற டைரக்ஷனை பார்த்துட்ருக்கான், ஜின்னியை பற்றி யோசிச்சுட்ருக்கான்னு ஜின்னிக்கு எந்த ஒரு ஐடியாவும் இருக்காது. அது ரொம்ப சந்தோஷன்ற மாதிரி தான் ஹாரி நினப்பான். ஏன்னா யாரெல்லாம் அவன் மீட் பண்ணுறானோ அவங்களுக்கு பேர் ஆபத்தாக தான் முடியுது. இப்போது ஜெனோஃபிலியஸோட ஆட்டிடியூடை பார்த்தே அது ஹாரிக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. ஹாரி இப்போது அந்த விண்டோலேருந்து ரூம் பக்கமாக திரும்புவானா. இப்போ அவனோட கண்கள் அங்கே இருக்கிற ஒரு பெக்குலியரான ஆப்ஜெக்ட் மேலே போய் விழுகும். என்னன்னா அங்கே இருக்கிற ஒரு கர்வ்டு சைட் போர்டுக்கு மேலே, அந்த ரூமு வந்து ரவுண்டாக தான் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். ஸோ அங்கே இருக்கிற சைட் போர்டு கூட எல்லாமே கர்வ்டாக தான் இருக்கும். அதுக்கு மேலே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்டோன் பஸ்ட்டு இருக்கும். ஸ்டோன் பஸ்ட்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா, தலையும் ஷோல்டரும் மட்டும் இருக்கிற ஒரு சிலை. நான் ஒரு இமேஜ் இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்களேன். அதில் ஜெனோஃபிலியஸ் அண்ட் ஹாரிக்கு பின்னாடி அந்த விண்டோ பக்கத்தில் ஒரு சைட் போர்டு மாதிரி இருக்குது. அதுக்கு மேலே ஒரு சின்ன சிலை மாதிரி இருக்கா, அதுதான் ஸ்டோன் பஸ்ட். அது பார்க்க அழகாக இருக்கிற பட் ரொம்ப சிம்பிளான ஒரு சூனியக்காரியோட சிலை. ஆனால் அவங்களோட தலையில் ரொம்ப ரொம்ப பிசாரேவாக இருக்கிற ஹெட்ரெஸ்ஸை அவங்க போட்டிருப்பாங்க. ஹெட்ரெஸ்னால் நம்ம தலையில் அலங்காரத்துக்கு போடுவோம்ல, அது. அந்த சிலை எக்ஸாக்டாக எப்படி இருக்கும்னு இப்போ ஒரு இமேஜ் அட்டாச் பண்ணியிருக்கேன், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. எக்ஸாக்டாக அந்த சிலை இப்படி தான் இருக்கும். அந்த சிலையோட ரெண்டு பக்க காதில் இருந்து கோல்டன் கலரில் இருக்கிற ஏர் ட்ரம்பட்ஸ் வெளியில் நீட்டிகிட்டு இருக்கும். அதோட தலையில் குட்டியாக இருக்கிற ப்ளூ கலர் கிளிட்டரிங் விங்ஸ் இருக்கும். அதோட நெத்தியில் லெதர் ஸ்ட்ராப் மாதிரி போட்டு ஆரஞ்சு கலர் ரேடிஷை கட்டி வச்சுருப்பாங்க.
ஏய் இதை பாருங்களேன் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பான். கல்யாணத்துக்கு இவர் இதை போடாமல் வந்ததே ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. அப்போ கீழே ஃப்ரண்ட் டோர் க்ளோஸ் ஆகுற சத்தம் கேட்கும். அடுத்த ஒரு ஃபியூ மினிட்ஸ்லேயே செனோஃபிலியஸ் லவ்குட் அந்த ஸ்பைரல் ஸ்டேர்கேஸ் வழியாக ஏறி மேலே அந்த ரூம்க்கு வந்துட்டுருப்பாரா. அவரோட காலில் வெல்லிங்டன் பூட்ஸ் போட்டு நடந்து வந்துட்டுருப்பாரா. ஐ மீன் இந்த சேறு சகதி தண்ணிலாம் படாமல் இருக்கிறதுக்காக ஒரு பூட்ஸ் மாதிரி போடுவோம்ல நம்ம, அதை போட்டு நடந்து வந்துட்டுருப்பாரு. அவரோட கையில் ட்ரேவை எடுத்துகிட்டு வந்துட்டுருப்பாரா. அதில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஷேப்பில் இருக்கிற டீ கப்ஸ் இருக்கும், நல்லா புகை வந்துட்டுருக்கிற டீ பாட்டும் இருக்கும். ஓ என்னோட பெட் இன்வென்ஷனை நீங்கள் பார்த்துட்டீங்க போல் அப்படின்னு அவர் சொல்லிட்டு வேக வேகமாக அங்கே நின்றுட்டுருக்கிற ஹெர்மோனியோட கையில் அந்த ட்ரேயை வச்சுட்டு ஹாரி பக்கமாகவும் அந்த ஸ்டாச்சு இருக்கும்ல அது பக்கமாகவும் அவர் போவாரா. அழகான ரொவனா ராவன்கிளாவோட தலையில் இது கரெக்டாக ஃபிட் ஆகுதுல, wit beyond measure is man's greatest treasure அப்படின்னு சொல்லிட்டு அந்த காதுலேருந்து வெளியில் நீட்டிகிட்டு இருக்கும்ல அந்த ஏர் ட்ரம்பட்ஸ் மாதிரி இருக்கிற ஒன்று, அதை கையை காமிச்சு அவர் சொல்லிட்டு இருப்பாரு. இதுதான் விராக்ஸ்புட் சைஃபன்ஸு, திங்கர்ஸோட இமீடியட் ஏரியாவில் இருந்து சுற்றி வர சோர்சஸ் ஆஃப் டிஸ்ட்ராக்ஷனை ரிமூவ் பண்ணுறதுக்காக. அண்ட் இதுதான் பில்லி விக் ப்ராப்பலர் அப்படின்னு சொல்லி அந்த குட்டியாக விங்ஸ் இருக்கும்ல அதை கையை காமிச்சு சொல்லிட்டு இருப்பாரு. ஃப்ரேம் ஆஃப் மைண்டை எலிவேட் பண்ணுறதுக்காக. ஃபைனலி அப்படின்னு சொல்லி அந்த ஆரஞ்சு ரேடிஷை கையை காமிச்சு இதுதான் டிரிஜபிள் ப்ளம், எக்ஸ்ட்ரானரியாக இருக்கிற விஷயங்களை அக்செப்ட் பண்ணிக்கிற எபிலிட்டியை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக அப்படின்னு அவர் சொல்லிட்டு அந்த டீ ட்ரே பக்கம் திரும்ப போவாரா. ஹெர்மோயினி எப்படியோ அங்கே இருக்கிற ஒரு சைட் டேபிள்ஸில் அந்த ட்ரீ ட்ரேவை கஷ்டப்பட்டு வச்சிடும். ஏன்னா அங்கே மேலே ஃபுல்லுமே நிறைய பொருட்களாக தான் கிடக்குமா, ஆனால் எப்படியோ அதில் பேலன்ஸ் பண்ணி வச்சிருமா. நீங்கள் எல்லாரும் கர்டி ரூட்ஸ் இன்ஃப்யூஸ்டு டீ குடிங்க, இதை நாங்களே பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீ பாட்லேருந்து ஒரு ட்ரிங்கை டீ கப்ஸில் ஊற்றிட்டுருப்பாரா. அது பார்க்குறதுக்கு நல்லா டீப்பான பர்பிள் கலரில் இருக்கும், பீட்ரூட் ஜூஸ் மாதிரி. கீழே பாட்டம் பிரிட்ஜில் தான் லூனா இருக்கா. நீங்கள் இங்கே வந்திருக்க செய்தியை கேட்ட உடனே ரொம்ப எக்ஸைட் ஆயிட்டா. அவள் சீக்கிரமாகவே இங்கே வந்துடுவா. நம்ம எல்லாருக்கும் சூப் ரெடி பண்ணுற மாதிரி நிறைய பிளிம் பைஸாக அவள் பிடிச்சிருக்கா. நீங்கள் எல்லாரும் ஃபஸ்ட்டு இங்கே உட்காந்து நல்லா சுகர் போட்டு இந்த டீயை குடிங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டு அங்கே இருக்கிற ஆம் சேர்ல இருக்கிற பேப்பர்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதில் உட்காருவாரா. நான் இப்போ உங்களுக்கு என்ன மாதிரி ஹெல்ப் பண்ணணும் மிஸ்டர் பாட்டர் அப்படின்னு அவர் கேட்பாரா. வெல் அப்படின்னு ஹாரி இப்போ ஹெர்மானியை பார்த்துட்டே என்கரேஜிங்காக ஹெர்மானியை பார்த்து தலையாட்டிட்டு, நீங்கள் நீங்கள் பில் அண்ட் ஃப்ளரோட கல்யாணத்தப்போ ஒரு சிம்பலை உங்களோட கழுத்தில் போட்டிருந்தீங்களே மிஸ்டர் லவ்குட், அது அது என்னன்னு நாங்கள் கேட்க வந்திருக்கோம் அப்படின்னு ஹாரி கேட்பானா. செனோஃபிலியஸ் லவ்குட் அவரோட ரெண்டு புருவத்தையும் நல்லா உயர்த்துவார். நீங்கள் அந்த டெத்லி ஹாலோ சைனையா ரெஃபர் பண்ணுறீங்க அப்படின்னு அவர் கேட்பார். இதோட chapter twenty Xenophilius Lovegood கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் எல்லாரையும் chapter twenty one the tale of the three பிரதர்ஸில் வந்து மீட் பண்ணுறேன். Until then bye bye. Tales by Mini.